வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு புதன்கிழமை. கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது. நேற்று நைட்டு மழை பட்ட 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 லைட்டாக பெஞ்சுது. ஒரு 5 நிமிஷம் கண்டினியூவாக பெஞ்சுது. அப்படியே ரோடு ஈரமாச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏற்கனவே குளிர் தாங்க முடியல. இப்போ நீங்கள் நிற்கிறேன், சும்மா சிலு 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 சிலுன்னு காற்று வருது. அங்கே தெரியுதுங்களா? மரம் சைடில் பாருங்கள், அவ்வளோ ஜில்லுன்னு காற்று. மார்கழி மாதம்னா சும்மா கிடையாது போல இருக்குது, பயங்கரமாக இருக்குது இந்த வாட்டி. இந்த வாட்டி மார்கழி மாதம் ரொம்ப குளிராக இருக்குது. ஆக்சுவலாக மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் வந்தால் கூட குளிர் ஒன்று சரிங்க. கிளார் அடிக்குதா? Okay, right. தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கான். முந்தா நேற்று நைட்டு கொஞ்சம் லூஸ் மோஷன் ஆச்சு. நேற்று மத்தியானம் ஒரு தடவை ரெண்டு தடவை லூஸ் மோஷன் ஆச்சு. அப்புறம் ஸ்டாப் ஆகிடுச்சு. ரொம்ப அவஸ்தைப்பட்டான். நம்மளை வந்து உடம்பு சரியில்லை, தலைவலி, ஜுரம் நம்ம சொல்லுவோம், அவன் சொல்ல மாட்டான். அப்படியே டல்லாக உட்காந்துருப்பான். அவன் கை தொட்டு பார்க்கணும். கை தொட்டு பார்த்தா சூடாக இருக்கும். தலைவலிக்குன்னு சொல்ல தெரியாது, கம்முன்னு இருப்பான். நான் அவனை கலாட்டா பண்ணி அவன் என்னை திட்டினான்னா அடித்தான்னா நார்மலாக இருக்கார். நான் அவனை கலாட்டா பண்ணி அவன் சைலண்ட்டாக இருந்தான்னா அவன் உடம்புக்குள்ளே ஏதோ பிரச்சனை, ஒன்று வயிறு வலி, இல்லாட்டி தலைவலி, இல்லாட்டி ஜுரம் ஏதோ ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒரு 5 வயசு குழந்தை கூட சொல்லிட்டாமா, வயிறு வலிக்குதுமா, தலை வலிக்குதுமா, ஏதோ ஒன்று சொல்ல மாட்டான். நம்மளாக கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதுதான் பெரிய கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது? அப்புறம் இன்னைக்கு புதன்கிழமை. நம்ம மக்கள் வந்து சண்டே புதன் அந்த 2 நாள் தான் எதனா என்வி எடுத்துப்பாங்க. இந்த என்ன என்வி எடுக்கிறாங்கன்னு தெரில. போனாட்டி நண்டு செஞ்சேன் நான். மருமகளுக்கு தொண்டை ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒய்ஃபுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போது ஓகே, இப்போ நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் வந்து மைக்ரோ ஓவன் நேற்று மருமக ஒன்று ஆர்டர் பண்ணாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ்க்கோசரம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஜோசியர்கிட்ட போயிட்டு வந்திருக்காங்க. ஜனவரி 20க்கு மேலே நல்லாயிருக்கு, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் வந்து இந்த பர்த்டே கேக் பண்ணுறது. நேற்று ஒன்று பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. கொஞ்சோண்டு சாப்பிட்டேன் நான். இது ப்ரௌனி சூப்பராக செஞ்சாங்க வீட்டிலேயே. அப்படியே செம்மையாக இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் திருவிழான்னு பார்த்தா அதில் சுகர் இருக்குது. அதுக்கோசம் தான் கண்ட்ரோல் பண்ண கொஞ்சமாக கொஞ்சோண்டு எடுத்து பார்த்தா நல்லா இருக்குமான்ட்டேன் நான். இப்போ என்ன ஒரு மேரேஜு, பர்த்டே ஃபங்க்ஷன் எங்கே போனாலும் இந்த குலோப்ஜான் வைப்பாங்க, ஸ்வீட் வைப்பாங்க, பாயசம் வைப்பாங்க. சுத்தமாக கை தொடுறதே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் 95% சுகர் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஓகே, அதை அவாய்ட் பண்ணப்புறம் அந்த பேச்சில் எனக்கு இறைக்கும், மூச்சு இறைக்கும், பின்னாடி பேக்கில் இருக்கும். அதெல்லாம் ஓரளவு இல்லை, சாதாரண பேசுகிற மாதிரி இருக்குது. படிக்கட்டு யாருன்னா மூச்சு இறைக்கும் ஓரளவு. எனக்கே வித்தியாசம் தெரியுது இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணதுலேருந்து.
நம்ம கீரை தேடி போகிறப்பெல்லாம் கிடைக்காது, இப்போ தான் கிடைக்கும். வணக்கம் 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 வணக்கம். நம்ம ரோட்டில் எல்லாம் போகிறவங்க எல்லோரும் நம்மளுக்கு தெரியும், கீரை விற்றுன்னு போகிறவங்கலேருந்து. சரி, ஓகே. தம்பி எந்திரிச்சிட்டு பண்ணனே, எந்திரிச்சிருக்க மாட்டான். இன்னும் கீழே கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது வீட்டில், அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே போயிட்டு அவனுக்கு கொஞ்ச நேரம் கரெக்டாக பண்ணிட்டு அவனை குளிப்பாட்டணும். நான் குளிக்கிறனோ இல்லையோ ஒரு சமயம் அவன் குளிப்பாட்டியே ஆகணும். நாம் நடக்கிறோம், போகிறோம், வரோம், அந்த இடத்துல காற்று படுது, ஒன்றும் ஆகாது. அவன் உட்காந்துனே இருக்கிறதால காற்று சில சமயம் வராது. ஃபேன் கிட்ட வைப்பேன், தூக்கி வைப்பேன், இறக்கி வைப்பேன், கொஞ்சம் பிரித்து வைப்பேன். காற்று பட்டால் அவன் ஒன்றும் ஆகாது. காற்று படனா அந்த இடத்துல புண்ணாயிடும். அதான் பார்த்து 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 செய்ய வேண்டியது. எங்கள் அம்மா இருந்தானா அந்த பிரச்சனை எனக்கு கிடையவே கிடையாது. சூப்பராக பார்த்துங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா மாதிரி யாரும் பார்த்துக்க முடியாது. அம்மா மாதிரி யாராலையும் பார்த்துக்க முடியாது. உண்மை தானே? சரி வாங்க கீழே போகலாம். பேசினா பேசின்னு இருக்கலாம். மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. டல்லாக இருக்குது கிளைமேட், செம்ம டல்லாக இருக்குது. உடம்பு பரவாயில்லையா?
ஆ.
தலை வலிச்சுதா?
ம்.
ஜுரம் வந்ததா?
இல்ல.
லூஸ் மோஷன் ஆச்சா?
இல்ல.
பேதி ஆச்சா?
பேதி பாத்ரூம்ல.
எப்போ?
நேற்று பகல்.
நேற்று 2 வாட்டி தான் போனேன், அப்புறம் போல ஸ்டாப் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவன் நல்லா இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுது.
பாத்ரூம்ல.
நேற்று மருமக இது வாங்கியிருக்காங்க அவங்களுடைய பிஸ்னஸ்க்கோசரம். இது வந்து அன்பாக்சிங் வீடியோ நேற்று நைட் நான் பண்ணேன். எங்கள் மருமக வந்து இதில் வந்து ப்ரௌனி கேக் பண்ணாங்க. நேற்று தான் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணி ப்ரௌனி கேக் பண்ணாங்க. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது ஒரு 4 மணிக்கு சாயங்காலம் போடுறேன். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அன்பாக்சிங் வீடியோ போடுறேன். எப்படி கேக் செஞ்சாங்கன்னு நான் காமிக்கிறேன். ஓகேவா? Thank you. தண்ணி சுடு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் தம்பிக்கு. அப்புறம் க்ளோவ்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கேக் பண்ணுறது சிம்பிளாக அழகாக அவங்க வச்சு பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
போட்டு.
சரி சரி, ஓகே ஓகே.
வான்னு போட்டு.
நீ ஆன் பண்ணுறியா? நான் பண்ணிட்டா? நீ ஆன் பண்ண.
நான்.
ஆன் ஆயிடுச்சா இல்லையா?
ஆ.
ஆன் பண்ணுறதா?
த.
ஆ, ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. பேசு பேசு.
ஆ.
சாய்ராமா சாய்ராமா. ஆ, very good. உடம்பு எப்படின்னு சொல்லு, நல்லா இருக்கேன் கேளு. இப்போ கொஞ்சம் தேறிட்டான் பாருங்க. நேற்றெல்லாம் அப்படியே எறா மாதிரி கிடந்தான் கீழே.
சோடுற.
எறா.
சோடுற ஏடுறா சோடுறா சோடுற முள்ளு குத்து.
சொரால முள் இருக்காது, வேற மீன் தான் முள் இருக்கும். இருக்கும் சொரலாம் சொர.
சோடுறன்னா.
நீ மீன் சாப்பிட்றியா?
சாப்பிட சாப்பிட்டா என்ன ஆகும்?
கொத்து.
என்னது?
பொம்மை, ஆட்ட பொம்மை.
தொண்டை, தொண்டை.
தொண்டை.
வணக்கம் சொன்னியே.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளுக்கு நிக்க நாளுக்கு அப்பா அம்மா நாளுக்கு நிக்க நீட்டி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு கேக். மேடம் கேக் நான் எனக்கு.
எப்போ இது கொடுத்தாங்களா சொல்லு.
ஏழு.
எப்படி இருந்துச்சு கேக்கு?
சூப்பர்.
கேக் பேரு ப்ரௌனி. ப்ரோ
ப்ரோ நீ.
நீ. என்னது?
புடுறனி புடுறனி.
நேற்று கேக் செய்ய சொல்லி கொடுத்தாங்க எங்க மருமக, அது சொல்றான்.
புடுறனி.
ப்ரௌனி கேக் பேரு. லைட் லைட் வாங்கி வர சொல்லு. இப்போ போகிறப்ப லைட் வாங்கி பண்ணு.
லம் லம்.
மறந்துட்டாங்க. நைட்டு காலி, இது கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். Brothers and sisters, okay. சாய்ராமா, ரொம்ப ரொம்ப thanks சூரிக்கு உடம்பு சரியான ப்ரே பண்ணதுக்கு.
இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு சடச்சை பருப்பு சடச்சை மப்பளம் அன்னாச்சி பழம் பழம் பழ பழம் ஆப்பிள் செக்கப்பக்காய் செக்கப்பக்காய் மிளகு மப்பளம் தேங்காய் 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 மாங்காய் மாங்காய்.
போதும் போதும், பயந்துட போகிறாங்க அவங்க. போதும் போதும், நான் கொஞ்ச நேரம் பேசுகிறேன், நான் கொஞ்ச நேரம் பேசுகிறேன், நான் கொஞ்ச நேரம் பேசுகிறேன். என்ன இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சரி, இன்னைக்கு பல்லு வழக்கு குளிப்பாட்டிட்டு உனக்கு என்ன வேணும் இன்னைக்கு? உப்பு. ஆஹா வேணாம். இன்னைக்கு வீட்டில் உப்புண்டை செய்யட்டா? ஓகே சொல்லு. உப்புண்டை செய்யவா?
மோகம் மூடு.
தெரியல பாருங்க.
மோகம் மூடு.
சரி சரி.
மூடு மோகம்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்புறம் பேசலாம்.
மோகம் மூடு.
ஏன் மூஞ்ச
மூடு மூடு மூடு.
கை தெரியுது.
உப்புண்டை செய்ய போகிறேன் நான் சூரிக்கு. எங்கள் ஒய்ஃப் கேட்டாங்க நேற்று. ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன் பாருங்கள். அடுத்த வீடியோவில் உப்புண்டை பண்ணுறேன்னா பாருங்கள். கடைக்கு போயிட்டு எதனா பால், தயிர், மீன் கேட்டாங்க இன்றைக்கி மருமக. மீன் எப்படின்னு பார்க்கணும். ஷீலானா வஞ்சிரன்னா ஏதோ ஒன்று. சரி, போய் பார்த்துட்டு வந்துட்டா சூரிய? ஓகே.
பாபா, டேட்.
சொல்லு. டேட் சொல்லு. Gold soda, lemon salt.
18.
ஆ.
18.
ம்.
12.
ஆ.
2024.
ம்.
புதன் வேணானே.
சரி.
வேணாய் அச்சா.
நீ ஆமாம், ஏதோ போட்டிருக்கு. கண்ணாடி போடல. இங்கே ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நேற்று கேலண்டர் வந்துச்சுல உனக்கு? கேலண்டர், கேலண்டர் யார் கொடுத்தது? உதயா ஃப்ரம் ஈரோடு.
உதய்.
ஆ, மேலே வச்சுருக்கேன் கேலண்டரு. சூரிய டே ஷீட் கேலண்டர் தான் நான் சுற்றின்னு இருப்பேன். நான் பேர் சொல்கிறேங்க சூரிய. உதயா சொல்லு, உதயா.
உதா.
Thanks சொல்கிறேன் அவருக்கு.
உதய்.
உதய், ஆ, உதய். Thanks.
Uday thank.
உதையக்கூடாது.
உதய் thank.
உதைக்கக்கூடாது.
உதய சொல்லு.
உதய சொல்றியா? சரி, நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுறேன் உங்ககிட்ட.
முகம் மூடு, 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 மூடு.
சரி, நான் சொல்றது கேளு.
வாங்க, வாங்க. முகம் மூடு.
சரி, ஓகே. நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டு போயிடுறேன். ஏங்க, ஃபைனல் அது கேட்குறேன். இரு, இரு, நான் கேட்டு போயிடுறேனே. சூரிய, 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 நான் கேட்டு போயிடுறேன். நான் please, please, please. Ah, please, நான் ஒத்துப்பேன் சூரி. ஆ, so please, please. இங்கே பாருங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சவன் சூரியன் நான் நல்லா பார்த்துக்கிறேனா இல்லை சூரியன் நல்லா பார்த்து, நீயே கேளு சூரிய. இரு, இப்போ என்ன பண்ணுவ? சூரியன் நல்லா பார்த்துக்கிறானா? ஏய், நான் கேட்டு கிளம்புறேன் சூரிய. நான் கிளம்புறேன், கிளம்புறேன், கேட்டு கிளம்புறேன். Please, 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 சொல்றது கேளு. இது ஒரே ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, நான் பேசிட்டு போ. ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. ஒரு சூரி நான் நல்லா பார்த்துக்கிறேனா இல்லை சூரியன் நல்லா பார்த்துக்கிறானா, அது மட்டும் சொல்லுங்க. ஆடா, இவன் பேச கூட விட மாட்டான். இங்கே பாருங்க. சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஆ, இப்போ ஆஃப் பண்ணு.
ஐயோ, டூ.
சொல்லு சூரிய, நீ சொல்லு.
எந்த கொல்லி, எந்த, எந்த
ஆ, சரி, ஓகே. சரி, நான் கேளுங்க, நீயே கேளு சூரிய, நீயே கேளு உங்ககிட்ட. பாபு நல்லா என்ன, நான் நல்லா பாபு சொல்லு.
பாபு நாலு.
பாபு.
நாலு, நாலு.
ஆ, பாபு நல்லா பார்த்துக்கணும், சூரியனை நல்லா பார்த்துக்கணும், அதை சொல்லுங்க. Okay, bye.
Okay, bye.
ஆ, right. நம்மள பேச விட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோ பாருங்க, உப்புண்டை பண்ண போகிறேன். கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். உப்புண்டை பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன வாங்க போகிறேன் தெரியல. மீனா, என்ன மீன் கடைக்கே தெரியல. Bye, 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 bye கிட்ட.
Bye, bye, bye.
சரி, சரி, பை சார், பை சார், bye sir, bye sir. ஏய், பார்த்து, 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 பார்த்து. எங்கே உன் மூஞ்சி அவ்வளோ பெருசாக தெரியுது? ஏ, குட்.